ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான மோட்டிவேஷன் தாட்குள்ள போலாமா? நம்ம எந்த ஒரு சக்சஸ் அச்சீவ் பண்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம சத்தம் போட்டு காமிக்க கூடாது, ஓகேங்களா? நம்ம சத்தமா சொல்லி அந்த growth வரதை விட சத்தம் இல்லாம அமைதியாவே அந்த growth கிடைச்சாதான் அந்த growthக்கு உண்மையான வேல்யூ இருக்கும். ஒரு சக்சஸ் நீங்க அச்சீவ் பண்றதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்க பண்ணிட்டே இருப்பீங்க. இந்த mean time you should not share that thing to anyone others. ஏன்னா நம்ம சத்தம் போட்டு அதோட growth ஒரு இடத்துக்கு தெரியறதை விட நம்ம சத்தமே இல்லாம அமைதியா இருந்து நம்ம growth கிடைக்கும் போது அந்த growth எல்லாரும் பார்க்கும்போது இவன் என்னடா என்ன பண்ணிட்டு இருந்தான் இவ்வளவு நாள், திடீர்னு ஒரு உச்சத்துக்கு வந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி உங்களோட growth பார்த்து மத்தவங்க பேசுவாங்க. ஸோ நம்மளோட growth பார்த்து நம்ம பேசக்கூடாது, மத்தவங்க பேசணும். அதுதான் நமக்கு வேல்யூ, நல்ல வேல்யூ, ஓகேங்களா? நம்மளே வந்து நான் இது பண்ண போறேன், நான் இது பண்ண போறேன்னு சொன்னா தெரியல அது எந்த அளவுக்கு நடக்கும்னு. ஏன்னா நம்மளை சுத்தி எல்லாருமே பாசிட்டிவ் திங்கிங்ல தான் இருப்பாங்களா, நம்ம நல்லா இருக்கணும்னு எல்லாரும் பாசிட்டிவா தான் நினைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? So whatever it is, if you are trying, நீங்க ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்றீங்க, ஒரு சக்சஸ்க்கு அச்சீவ் பண்றதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா அதை சத்தம் போடாம உங்க ட்ரையை பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க சக்சஸ் ரீச் பண்ணதும் உங்களை பார்த்து ஊர் பேசும். நீங்க அதுக்கு முன்னாடி எதையும் ஓப்பன் அப் பண்ணாதீங்க. அதுதான் நம்மளுக்கும் நல்லது, நம்மளோட க்ரோத்துக்கும் நல்லது. ஸோ இதுக்கு ரிலேட்டடான ரியல் ஸ்டோரியை வந்து நான் அந்த ரிலேட்டட் லிங்க்ல இந்த ஷார்ட்ஸ்ல ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்க. பாய். நெக்ஸ்ட் மோட்டிவேஷனல் தாட்ல நாளைக்கு பார்க்கலாம்.